அனைவருக்கும் அதியமானின் அன்பு வணக்கம். நான் ராஜ்குமார். இந்த வீடியோவில் TNPSC இன்னைக்கு, சரிங்களா, ஸோ இந்த டேட்டில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அப்டேட் பண்ண ஒரு ஆனுவல் பிளானர் வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லாரும் செக் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இதில் நிறைய பேர் வந்து டவுட் கேட்டிருக்கீங்க. ஸோ அதற்கான ஒரு வீடியோ தான் இது. ஆல்ரெடி குரூப் 4, குரூப் 1 இதெல்லாம் நமக்கு தெரிஞ்ச தகவல் தான். குரூப் 2 2A எல்லாருமே கேட்கக்கூடிய சந்தேகம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ன டவுட் நமக்கு ஆல்ரெடி இருந்தது அப்படின்னு சொன்னால், குரூப் 2 2A இது ரெண்டுமே ஒரே எக்ஸாம் நடக்குமா, தனித்தனியாக நடக்குமா, அதே போல் எப்படி நடக்கும், டிஸ்கிரிப்டிவாக இல்லை அப்ஜெக்டிவாக நடக்குமா அப்படின்றது நிறைய சந்தேகங்கள் நமக்கு இருந்தது. இப்போ அதுக்கான தெளிவான விளக்கம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பிளானர்லாம் உங்களுக்கு எக்ஸாம் சீரியல் நம்பர்ல 5 பார்த்தீங்கன்னா குரூப் 2 2A ரெண்டுமே வந்து ப்ரிலிம்ஸ்க்கான எக்ஸாம் டேட் வந்து கொடுத்துருக்காங்க, நோட்டிஃபிகேஷன் டேட்டும் கொடுத்துருக்காங்க. டோட்டல் வேகன்சி 2 2A ரெண்டுலையும் சேர்த்து டோட்டல் வேகன்சி அப்படின்னு பார்க்கும்போது 2030 வேகன்சி. நோட்டிஃபிகேஷன் என்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 28/6/2024. எக்ஸாம் டேட்டும் கொடுத்துட்டாங்க 28/9/2024. அப்போ குரூப் 4க்கு படிக்கக்கூடிய எல்லாருமே குரூப் 2 2Aக்கும் படிக்க பிளான் பண்ணிக்கோங்க. ஏன் அப்படின்னா 2 தனியாக, அதாவது மெயின்ஸ் தனியாகவும் 2A தனியாகவும் உங்களுக்கு அந்த ஸ்பிளிட் அப் எப்படி இருக்கும் அப்படின்றத இன்ஃபார்ம் பண்ணிடுறேன். ப்ரிலிம்ஸ் ஒன்றா தான் நடக்க போகுது, சரிங்களா. மெயின்ஸ்க்கான அந்த எக்ஸாம் பேட்டர்ன் என்ன அப்படின்றத உங்களுக்கு கொடுத்துருக்காங்க, சரிங்களா. அதாவது குரூப் 2 2A இது பிரிக்கும் போது 2A வந்து நமக்கு மெயின்ஸ் வந்து டிஸ்கிரிப்டிவ்ல இருக்குமா அப்படின்ற சந்தேகம் இருந்தது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 2 தான் டிஸ்கிரிப்டிவ்ல இருக்க போகுது, சரிங்களா. இது வந்து குரூப் 2க்கான போஸ்ட். மெயின்ஸ் வந்து எப்படி நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ் எலிஜிபிலிட்டி பேப்பர், அதே போல் ஜென்ரல் ஸ்டடீஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்கிரிப்டிவ்ல இருக்க போது. தமிழ் எலிஜிபிலிட்டி பேப்பர் வந்து அது குவாலிஃபைங்காக இருக்க போது. ஜிஎஸ் பேப்பர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்கோரிங்காக இருக்க போகுது. இது டிஸ்கிரிப்டிவ், சரியா. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது குரூப் 2 போஸ்ட்டுக்கு மட்டும், சரியா. இதுலேயே தெளிவாக கீழே என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா குரூப் 2A post இருக்கு இல்லையா. ஸோ குரூப் 2A post பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இங்கே ஸ்கோரிங் தெளிவாக மென்ஷன் பண்ணிட்டாங்க. அதே போல் அப்ஜெக்டிவ் அப்படின்றதையும் மென்ஷன் பண்ணிட்டாங்க. ஸோ டிஸ்கிரிப்டிவ்ல ஒன்றே ஒன்று இருக்குது, அது குவாலிஃபைங் தான், சரியா. தமிழ் எலிஜிபிலிட்டி பேப்பர் வந்து உங்களுக்கு குவாலிஃபைங்காக இருக்க போது. ஜிஎஸ்ஸும் அதே போல் லாங்குவேஜ் ஜென்ரல் தமிழ் இல்லை ஜென்ரல் இங்கிலீஷ், இது வந்து உங்களுக்கு அப்ஜெக்டிவாக தான் இருக்க போகுது. மெயின்ஸே சொல்கிறேன், சரிங்களா. மெயின்ஸ் எக்ஸாமே எப்படி இருக்க போகுது, குரூப் 2Aல குரூப் 2 தனி, குரூப் 2A தனி, போஸ்ட் தனித்தனியாக பிரித்து கொடுத்துட்டாங்க. குரூப் 2Aவில் இருக்கக்கூடிய போஸ்ட்டுக்கு வந்து மெயின்ஸ் எப்படி நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ் தகுதி தேர்வு ஒரு தாளம் நடக்கும், அது குவாலிஃபையிங் பேப்பர், சரிங்களா. அது தகுதி தேர்வு தான், ஸ்கோரிங்க்கு எடுத்துக்க மாட்டாங்க. அப்புறம் ஜிஎஸ் அதே போல் உங்களுக்கு லாங்குவேஜ் பேப்பர், சரியா, ஜென்ரல் தமிழ் இல்லை ஜென்ரல் இங்கிலீஷ், சரிங்களா. ஜிஎஸ் இருக்க போது, ரீசனிங் இருக்க போது, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்ஜெக்டிவ்ல தான் இருக்க போகுது, சரியா. மேக்ஸு, தமிழ், ரீசனிங் இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அப்ஜெக்டிவ்ல இருக்க போது. அதே போல் இது ஸ்கோரிங் டெஸ்ட், சரிங்களா. இது எல்லாமே ஸ்கோரிங்கில் எடுத்துப்பாங்க. இது மூணும் இங்கே கீழே தாள் 2 கொடுத்துருக்காங்க இல்லையா, இந்த தாள் 2 இது மூணும் வந்து ஸ்கோரிங்க்கு எடுத்துப்பாங்க. தமிழ் தகுதி தேர்வு வந்து ஸ்கோரிங்க்கு எடுத்துக்க மாட்டாங்க, அது குவாலிஃபையிங் மட்டும்தான், சரியா. அப்போ நீங்கள் டிஸ்கிரிப்டிவ்க்கு எழுதணுன்ற அவசியம் இல்லை. 2A போஸ்ட்டுக்கு, குரூப் 2A போஸ்ட்டுக்கு வந்து டிஸ்கிரிப்டிவ் ஸ்கோரிங்க்கு வராது. குவாலிஃபிகேஷன் தமிழ் தகுதி தேர்வு மட்டும்தான் உங்களுக்கு டிஸ்கிரிப்டிவ் இருக்க போது, மீதி எல்லாமே அப்ஜெக்டிவ் தான். சரிங்களா? டிக் பண்ணி தான் பண்ண போகிறீங்க. OMRல ஷேட் பண்ணுற மாதிரி தான் ஷேட் பண்ண போகிறீங்க. ஸோ அதுதான் இருக்க போகுது. சரிங்களா? குரூப் 4 பேட்டர்ன் நம்ம கொடுத்துருப்பாங்க இல்லையா, தமிழ், GS, maths. So உங்களுக்கு அப்ஜெக்டிவ் இருக்கும், ஸ்கோரிங் இருக்கும். ஸோ இதே போல் தான் உங்களுக்கு மெயின்ஸ் நடக்க போகுது. எதுக்கு? குரூப் 2Aக்கு. சரியா? ஸோ இதை வந்து நோட் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் இதை எதிர்பார்த்துருப்பீங்க. ஸோ வரக்கூடிய குரூப் 4 எழுதக்கூடிய அதே வேகத்தில் குரூப் 2Aக்கும் நல்லா படிச்சிங்க அப்படின்னா நல்லா ஸ்கோர் பண்ண முடியும். குரூப் 2 தனி. சரிங்களா? குரூப் 2க்கான போஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு GS இருக்கும் போது டிகிரி லெவலில் அது டிஸ்கிரிப்டிவ் இருக்க போது அதுக்கான ஸ்கோரிங்கும் டிஸ்கிரிப்டிவ் தான். சரிங்களா? ஸோ அது டிஸ்கிரிப்டிவ்ல எழுத போகிறீங்க. இது எல்லாமே அப்ஜெக்டிவ் தான், ஷேட் மட்டும் தான் பண்ண போகிறீங்க. சரியா? ஸோ குரூப் 2Aக்கும் நான் எழுதி வெயிட் பண்ணுமா அப்படின்றது இல்லை. பட் லாஸ்ட் டைமே இது இல்லாமல் இருந்தால் இன்னும் நிறைய பேருக்கு வாய்ப்புகள் இருந்திருக்கும். ஒரு டைம் அதை ட்ரையல் பார்த்துட்டு மறுபடியும் அதை கேன்சல் பண்ணிட்டு மறுபடியும் அடுத்த டைம் வந்து வேறு மாதிரி வைக்கிறதுக்கு பதிலாக முதல்ல இருந்த பேட்டர்ன்லேயே இருந்தால் லாஸ்ட்டாக நடந்த குரூப் 2Aல நிறைய பேர் வந்து வாய்ப்புகள் கரெக்டாக கிடச்சிருக்கும். பட் இருந்தாலும் பரவாயில்ல, அடுத்து இந்த டைமாவது கொண்டு வராங்களா அப்படின்ற ஒரு மகிழ்ச்சி கண்டிப்பாக எழுதக்கூடிய தேர்வுகள் கண்டிப்பாக இருக்கும். ஸோ இதை பற்றி உங்களோட கமெண்ட் என்ன அப்படின்றத வீடியோக்குள்ள கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். TNPSC எக்ஸாமுக்கு தான் புதுசாக படிக்கிறீங்க அப்படின்னா தமிழ் மீடியம் இங்கிலீஷ் மீடியமில் உங்களுக்கு புக்ஸ் வேணும் அப்படின்னா ஒவ்வொரு புக்கும் தனித்தனியாக நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். புக்ஸ் வேணுன்றவங்க கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. சரியா? ஸோ ஜிஎஸ்க்கான புக்ஸ், அதே போல் தமிழுக்கான புக் தமிழ் மீடியம் இங்கிலீஷ் மீடியமில் இருக்கும். சோசியல் சயின்ஸ் அதே போல் சயின்ஸ்க்கான புக்ஸும் இருக்கும். வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. செட்டாக புக்ஸ் ஆர்டர் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு டிஸ்கவுண்ட் இருக்கும், அதையும் யூஸ் பண்ணிக்கோங்க. சரியா? ஸோ அந்த வீடியோ அந்த அளவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு பாருங்கள். மறக்காமல் படிக்க ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. குரூப் 4ஐயும் ஃபோக்கஸ் பண்ணுங்கள், குரூப் 2 2Aவும் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். சரிங்களா? குரூப் 2A மட்டும் அப்படின்னு இல்லாமல் குரூப் 2 போஸ்ட்டுக்கும் ட்ரை பண்ணுங்கள், உங்களால் முடியும். குரூப் 1 இருக்குது, குரூப் 4 இருக்குது, குரூப் 2 இருக்குது, குரூப் 2A இருக்குது. ஸோ எல்லா எக்ஸாமே ஃபோக்கஸ் பண்ணி படிங்க. எந்த எக்ஸாம் விட வேண்டாம். கண்டிப்பாக உங்களால் வெற்றி பெற முடியும். தொடர்ந்து படிச்சுட்டு வாங்க, ஒவ்வொரு நாளும் வேஸ்ட் பண்ண வேண்டாம். சரிங்களா? இருக்கக்கூடிய நாட்களில் எந்த அளவு மேக்ஸிமம் உங்களால் பயன்படுத்த முடியுமோ அந்த அளவு பயன்படுத்துங்க. நன்றியுடன் அதியமான் குழுமம், கற்றலே தவம் ஆற்று வரும். நன்றி, வணக்கம்.